Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இப்படி எருசலேம் துவக்கி சுற்றிலும் இல்லிரக்கம் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக எழுதியிருக்கிறார் பாருங்க. புறஜாதியரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணும்படிக்கு அற்புத அடையாளங்களின் பலத்தினாலும் தேவ ஆவியின் பலத்தினாலும் கிறிஸ்துவானவர் என்னை கொண்டு நடப்பித்தவைகளை சொல்வதல்லாமல் வேறொன்றையும் சொல்ல நான் துணிவதில்லை. இப்படி எருசலேம் துவக்கி சுற்றிலும் இல்லிரக்கம் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்திருக்கிறேன். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் ஆண்டவருடைய அன்பை எல்லாருக்கும் சுவிசேஷமாக அறிவிக்கணும்னு அவர் எவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு செஞ்சார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் பேசுகிறது என்னவென்றால், நாம் சுவிசேஷம் அறிவிக்கிறோமா? நம்மளுடைய குடும்பத்தை தவிர மற்ற இன்னும் உறவுகள், இன்னும் வேலை ஸ்தலங்களில், இன்னும் அறிமுகம் உள்ளவங்க, அறிமுகம் இல்லாதவங்க எல்லாரிடம் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்கிறோமா? கர்த்தருடைய க கர்த்தருடைய அவருடைய சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கிறோமா? நம்மளை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது நாம் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று ஒரு பிரயாசத்தோடு நாம் இந்த நாளில் ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். சுவிசேஷம் நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கணும். சுவிசேஷம் அறித்து விசுவாசிகளாக ஆக்கிறது முக்கியம் இல்லை, சீஷர்களாக மாற்ற வேண்டும். என்னை பின்பற்றி வர வேண்டுமானால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க தான் சீசர்கள். சிலுவையை சுமக்க வேண்டும், பாடு அனுபவிக்க வேண்டும், அவர்கள்தான் சீசர்கள். அப்போ இந்த சுவிசேஷம், இந்த ஆழமான சத்தியம் ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் இருதயத்தில் விதைப்பது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நாம் அப்படி ஒரு அர்ப்பணிப்போடு இந்த புதிய நாளில் ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷத்தின் அக்டோபர் மாதத்தின் ஆண்டவரே இருபத்தி மூணாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான்கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த புதிய நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வருகை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீர் தாமதிப்பது ஒரு ஆத்மா கூட கெட்டு போது உம்முடைய சித்தமல்ல என்பதற்காகவே, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே உம்முடைய வருகை நீர் தாமதித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, நாங்கள் எல்லா அநேகருக்கும் உம்முடைய அன்பை அறிவிக்க வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்முடைய மந்தைக்குள்ளே ஆண்டவரே அப்பா சேர்ப்பதற்கு ஆவியானவரே நீர் அனுகிரகம் செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பனே, எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவரே. சுவிசேஷம் எங்கள் மேல் விழுந்த கடமையாக இருக்குது ஆண்டவரே, அதை உண்மையாய் செய்ய உத்தமாய் செய்ய அப்பா ஆவியானவரே எங்களை நீ பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, மீதியா முழுவதும் பொறுப்படுத்துங்க. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு ஒவ்வொருவரையும் நீங்கள் நிரப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மீதியா முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.